சேர்ந்த பாஜக பட்டியலின மாவட்ட தலைவர் கார்த்திக் விவேகா என்பவர் புழல் பகுதியில் வசித்து வருகிறார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்த இவருக்கு வித்யா என்பவர் அறிமுகமானார். தனக்கு தெரிந்த ஒருவரிடம் நிறைய மெட்டீரியல் இருப்பதாகவும் அதை வாங்கிவிற்றால் போதும் லட்சக்கணக்கில் பணத்தை அள்ளலாம் என கூறியுள்ளார். இதை கேட்ட கார்த்திக் மெட்டீரியல் என்றால் என்ன என கேட்க வித்யா அதற்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள்தான் என கூறியுள்ளார்.
நான் அந்த அந்த மெட்டீரியல் தான் வேணும் அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டாவே நான் குடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா? எஃப்எம்மும் ரெண்டும் சேர்த்து குடுத்துருவேன் நான் ஒரே ஸ்பாட்லயே.
இவ்வளோ நான் பேமெண்ட்டும் சொல்லிட்டேன்.
ஆமா, அவ அங்கிருந்து கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பயப்பட தேவையில்ல. அவ கமிஷனுக்காக வேலை செய்யற பொண்ணு தான். அவ முடிச்சு குடுத்துருவா.
ஆ
நான் வந்து இவளுக்கு சும்மா அனுப்பி விட்டேன், யாராவது இருந்தா ரெஃபர் பண்றீன்னு. இவ இவ்ளோ ஸ்பீடா ரெஃபர் எடுப்பான்னு சொல்லி எனக்கு தெரியாது இவ கிட்ட கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ
நீங்க லாஸ்ட் மந்த் கேட்டிருந்தீங்கன்னா என் வீட்லயே நான் ரெண்டு வச்சிருந்தேன். அழகா நான் குடுத்துருப்பேன்.
ஆ
நான் இவகிட்ட கேட்கல, இவளுக்கு அந்த அளவுக்கு தெரியுமா தெரியாதான்னு.
ஏய், நீ அமுச்சோட நான் அழுதுகிட்டே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் பைத்தியம். சேலுக்காக சொன்னேன்.
ஐயோ, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியாதுக்கா உனக்கு இது பண்றதுக்கான இன்ஃபுளுன்ஸ் இருக்கான்னு.
குழந்தைகளை மெட்டீரியல் என்றும் ப்ராடக்ட் என்றும் கூறுகிறார்கள் என்றால் இவர்கள் குழந்தை கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள்தான் என அனுமானித்த கார்த்திக் அவர்கள் வழியிலேயே சென்றுள்ளார். அதன்படி கார்த்திக் விருப்பத்தின் பேரில் மறுமுனையில் இருந்த வித்யா ஒரு சில குழந்தைகளின் புகைப்படங்களை வாட்ஸ்ஆப்பில் அனுப்பியுள்ளார்.
ம்.
ரெண்டுமே இருக்கு. ரெண்டுமே ஸ்பாட்லயே குடுத்துருவேன் நானு.
ஆ. Okay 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 okay.
ம். என்ன பண்ணலாம்?
சரி, அப்போ எனக்கு இதோட இது இருந்தா எதனா இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அவங்ககிட்ட அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க.
ஏங்க இருக்குங்க, நான் அமுச்சு விட்றேன் இருங்க உங்களுக்கு.
நான் பாக்குறேன், பார்த்துட்டு.
நீங்க எது பேசினாலுமே 12K பேசுங்க, சரிங்களா?
இது கூட.
எது பேசினாலும் 12K பேசுங்க. தப்பா நினைக்காதீங்க. நான் விஷயத்த வந்து இப்ப நேர்ல பேச முடியாது.
ஆ சரி சரி.
என் கூட கிளைண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க எது பேசினாலுமே 12K பேசுங்க.
புரியுது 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 புரியுது.
ஆ.
சரி ஓகே.
நான் அனுப்புறேன் ஜி, அந்த போட்டோவை பாருங்க கிளியரா.
ஆ சரி.
ரேட்டு கம்மியாகாதா ஏதோ?
வராதுப்பா. அவங்க எல்லாமே ஒரே இதுதான். இவங்க எல்லாமே ஒரே செயின் லிங்க் தான்.
ம் ம்.
அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி தான் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே.
நம்ம எதுவுமே பேச முடியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட அவகிட்ட சுத்தமா பேச முடியாது. நான் ஒன்னாவது இவ்வளவு கன்சர்னா பேசுறேன்.
ம்.
அவ வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவா.
சரி சரி சரி. பேசுவானா?
ஓகேவா? இப்பதான் ஆரம்பிக்குது. 2.5 இல்ல, இப்பதான் ஆரம்பிக்குது.
ஆ. Okay okay okay.
ஆனா நீங்க மேனேஜ் பண்ணணும்.
ஆ இப்போ நேற்று ரெண்டு அந்த ரெண்டு சொன்னீங்கல்ல, இப்போ அதெல்லாம் போயிடுச்சா?
அதெல்லாமே போயிருச்சுப்பா. மூவ் ஆன் ஆயிக்கிட்டே இருக்கும். எதுவுமே ஸ்டாக் நிக்காது. நீங்க கேக்குற ப்ராடக்ட் எதுவுமே வந்து ஹெல்த்தி ப்ராடக்ட்னால நிக்கவே நிக்காது.
பிறந்து 1 மாதம், 3 மாதம், 6 மாதம் என வயது வாரியாக குழந்தைகளும் அவர்களுக்கான பிறப்பு சான்றிதழும் தயாராக இருந்ததை கவனித்தவர் எப்படியாவது போலீசில் சிக்க வைக்க முடிவெடுத்தார். இந்நிலையில் தனக்கு ஒரு குழந்தை வேண்டுமென கூறியவரிடம் கடத்தல் கும்பலை சேர்ந்த வித்யா 13 லட்சம் ரூபாய் ஆகும் என கூறியுள்ளார். குழந்தைக்கு 10 லட்சம், இடைத்தரகருக்கு 2 லட்சம் மற்றும் வண்டி வாடகை, பராமரிப்பு செலவு இவற்றுக்கு 1 லட்சம் ரூபாய் என பிரித்து சொல்லியுள்ளார்.
இதையடுத்து புழல் அருகே பிரிட்டானியா நகருக்கு வருமாறு சொன்னதைத் தொடர்ந்து கார்த்திக் போலீசாரிடம் தகவல் கொடுத்துவிட்டு கும்பலை பிடிக்க தயாராக நின்றுள்ளார்.
அண்ணா, அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன். வந்துட்டு அவங்களுக்கும் எனக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். இவ்வளோ நேரம் தைரியமான்ட்டேண்ணே. இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, குழந்தைய எடுத்துன்னு வந்துடுவாங்களாம். எடுத்துகிட்டு வரும்போது இல்லை பசியில் இருப்பானா, பால் டப்பா வேணுன்றாங்க. எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. எனக்கும் ஒரு 2 வயசு பையன் இருக்கான். இவ்வளோ இது தைரியமாக எப்படி இந்த பொம்பளை பண்ணுறான்னு எனக்கு தெரியல. பால் டப்பா வாங்கிட்டு இப்போ பால் வாங்கியிருக்கேண்ணே. இது எப்படின்னு இந்த நெட்வொர்க் எவ்வளோ பெருசுன்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை நடக்கணும்னு எனக்கு தெரியல. நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், இதை மட்டும் விட்டுறாதீங்கண்ணே. இவங்களை விடவே கூடாது. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபேஸ் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்.
பின்னர் அங்கு மஃப்டியில் சென்ற போலீசார் கார்த்திக்கிடம் குழந்தை கைமாறிய போது கப்பென்று சென்று மடக்கி பிடித்தனர். வித்யாவை கைது செய்த போலீசார் அவர் மூலம் குழந்தையின் தாயார் ரதிதேவி மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த தீபா ஆகியோரை கைது செய்ததோடு அவர்களிடம் இருந்து 2 குழந்தைகளையும் மீட்டனர். மேலும் வித்யாவின் செல்போனில் ஏராளமான குழந்தைகளின் புகைப்படம், வீடியோ இருந்த நிலையில் இதுவரை யார் யாருக்கெல்லாம் குழந்தையை விற்பனை செய்துள்ளனர் என தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அதர்வா நடிப்பில் சமீபத்தில் வெளியான DNA திரைப்படத்தில் மருத்துவமனைக்குள் புகுந்து பிறந்த குழந்தைகளை திருடிச் செல்லும் வில்லத்தனமான பாட்டி குறித்த மீம்ஸுகள் இணையத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் பாட்டியின் வில்லத்தனத்தை தூக்கி சாப்பிடும் விதமாக நிஜத்தில் குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட இந்த பெண்களின் செயல் பொதுமக்களை திடுக்கிடச் செய்துள்ளது.